வண்டியில இருக்கு, நான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு.
சுவாமிநாதன் மந்திரிக்கையா? தடம் பதித்த ஆளுமைகள் மூணு புத்தகம் இருக்கு. புலன் விசாரணை, சீர்திருத்தவா சிறுமைப்படுத்தவா, தடம் பதித்த மூணு புத்தகம் இருக்கு.
வணக்கம். இன்றைய தினம் வந்து
ஆ போலாம் போலாம். ஆ ready sir, rolling sir.
வணக்கம். இன்றைய தினம் வந்து ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி அவருடைய புத்தகம், கண்ணப்பன் ஐபிஎஸ் அவர்கள் எழுதின புத்தகம் புலன் விசாரணை ஒரு கலை அப்படிங்கிற ஒரு நூலும், சீர்திருத்தவா சிறுமைப்படுத்தவா அப்படிங்கிற அவருடைய நூலும், தினத்தந்தி பத்திரிகையில வந்து முக்கியமான பொறுப்புல இருக்கிற எடிட்டரா இருக்கிற திரு நாராயணன் அவர்கள் எழுதிய தடம் பதித்த ஆளுமைகள் அப்படிங்கிற மூன்று புத்தகங்கள் இன்றைக்கு சென்னை புத்தக காட்சியை ஒட்டி வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பு இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையினுடைய நீதியரசர் திரு சுவாமிநாதன் ஐயா அவர்கள். பிறகு வடக்கு மண்டலம், சென்னை வடக்கு மண்டலத்துடைய காவல்துறை அதிகாரி, தலைமை அதிகாரி திரு ஆஸ்ரா கார்க் ஐபிஎஸ் அவர்கள். பிறகு மேனாள் கூடுதல் காவல்துறை இயக்குனர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்கள். பிறகு தமிழ்நாடு திரைப்பட கல்லூரி தலைவர் திரு டிராஸ்கி மருது இவர்கள் இந்த நூல்களை வெளியிட்டு மிக சிறப்பாக பேசினார்கள். இன்றைக்கு அரங்கம் முழுதும் சென்னையில் இருக்கின்ற மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் வந்திருந்தார்கள். இந்த புத்தகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு, பொதுவாகவே ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாம் புத்தகங்கள் எழுதும்போது அவர்கள் தன்முனைப்பு புத்தகங்கள், மாணவர்கள் எப்படி முன்னேற வேண்டும் இது போன்ற நல்ல புத்தகங்கள் எல்லாம் எழுதி கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் நான் கூட முதலில் இந்த புத்தகம் பதிப்பிற்கு வருகிறது என்று நினைத்த போது புலன் விசாரணை ஒரு கலை என்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதணும்னு சொல்லும்போது அது என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் விளக்கும் போது வந்து அவ்வளவு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்தது. காரணம், பல செய்திகளை வந்து அதுல அவர் குறிப்பிட்டார். மிக முக்கியமா வந்து அவருடைய வாழ்க்கையில சந்தித்த அந்த புலன் விசாரணைகளை வந்து மிக நல்ல முறையில வந்து எடுத்து சொல்றாரு. இது யாருக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற காவல்துறை எந்த நிலையில இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு அதாவது கான்ஸ்டபிளா இருக்கிறவங்களா சரி, ஐபிஎஸ் படிச்சவங்களா இருந்தாலும் சரி, ஃபீல்டு ஒர்க்ல எப்படி வந்து இன்வெஸ்டிகேட் பண்றது, இன்வெஸ்டிகேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இங்க பேசின பெரிய அதிகாரிகள்லாம் சொல்றது போல இது வந்து கன் முக்கியம் இல்லை, எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்றோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அது சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள்லாம் எப்படி ஒரு அவருடைய வழக்கை வந்து போக்கையே மாற்றி இருக்கு அப்படின்னு எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் வந்து காவல்துறையில இருக்கிற எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நம்ம வந்து இது வரைக்கும் காவல்துறைகளில் சினிமாவில் பார்த்துருக்கலாம், நாவல்களில் படிச்சிருக்கலாமே தவிர ஒரு போலீஸ் அதிகாரி வந்து எப்படி வந்து தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறத எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதே போலவே அவருடைய இன்னொரு புத்தகம் சீர்திருத்தவா சிறுமைப்படுத்தவாங்கிறது அவருடைய அந்த பள்ளி, அதாவது சிறார் குற்றங்களை குறித்த எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இவர் நாராயணன் அவர்கள் தடம் பதித்த ஆளுமைகள், தமிழ்நாட்டில் வந்து பல பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து எப்படி இங்க வந்து இந்த இந்த சமூகத்துல வந்து ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்று அதை பதிவு செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் படிக்கிறதுக்கு மிக மிகவும் எளிமையாகவும் அதே நேரத்தில் ஆழம் பொதிந்தும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவுக்கு வருகிறது. இந்த ஆண்டின் இறுதியிலேயே சென்னை புத்தக காட்சி மிக பிரம்மாண்ட அளவில் வந்து துணை முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. இருபத்தி ஏழாம் தேதி பன்னிரெண்டு ஜனவரி வரை நடைபெற இருக்கிறது. புத்தக காட்சியிலும் இந்த புத்தகங்கள் விற்கப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவு என்கின்ற ஒரு பே ஒரு ஆழி பேரலை இந்த உலகை மூழ்கடிக்க வந்து கொண்டிருக்கின்ற நேரத்துல நாம் எல்லாம் நம்முடைய அறிவை பெரு பெருக்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது புத்தகங்கள் வாங்கி படிக்க வேண்டும். அது மிக முக்கியம். இன்னைக்கு பேசிய ஆளுமைகளும் அதை சுட்டி காட்டினார்கள். நன்றி, வணக்கம்.
சார், இந்த மூணுமே குற்றம் சார்ந்த புத்தகம் தானா இல்லை மற்ற?
இது இல்லைங்க, ரெண்டு வந்து குற்றம் சார்ந்த புத்தகம், ஒரு காவல்துறை அதிகாரி எழுதுனது. இன்னொன்று வந்து ஒரு மிகப்பெரிய நாளிதழில் வந்து ஆசிரியராக இருக்கின்ற நாராயணன் அவர்கள் எழுதிய புத்தகம் தடம் பதித்த ஆளுமைகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருந்து நாம பார்த்து அறிந்தவர்களுடைய பல விஷயங்கள், இதற்கும் கேள்விப்படாத விஷயங்கள் பல விஷயத்தை வந்து இதில் வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது பல துறைகளை சார்ந்தவர்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
சார், அந்த புக்கை அப்படியே கொஞ்சம் காட்டுங்க sir. Okay sir, thank you.
Thank you.
இல்லைங்க சார்.
நன்றி. இன்று இரண்டு நூல்களை எம்ரால்டு பதிப்பகம் வெளியிட்டுள்ளனர். ஒன்று புலன் விசாரணை ஒரு கலை, இரண்டாவது நூல் சீர்திருத்தவா சிறுமைப்படுத்தவா. புலன் விசாரணை ஒரு கலை என்ற நூலில் இருபத்தெட்டு வழக்குகள், புலன் விசாரணை எவ்வாறு செய்யப்பட்டது, அதில் உள்ள சிக்கல்கள், தடுமாற்றங்கள், விளைவுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதே போல் இரண்டாவது நூலில் குற்றம், சட்டம், காவல்துறை, அதன் விளைவுகள் இதை பற்றி விவரிக்கப்பட்டுள்ளன. இன்றைய காலகட்டத்தில் புலன் விசாரணை என்பது காவல்துறை மட்டும் செய்வதில்லை, இங்கே நண்பர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்கள் குடும்ப சூழலை குறித்து செய்யக்கூடிய விசாரணை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. புலன் விசாரணை என்பது காவல்துறையோடு இணைந்த ஒரு செயல். காலப்போக்கில் புலன் விசாரணை பிரிக்கப்பட்டு ச சட்ட ஒழுங்கு தான் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த நிலையில் காவலர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள், மாணவர்கள், சமூகத்தில் அனைத்து தரப்பினரும் புலன் விசாரணை தெரிந்து கொள்வதற்காக இந்த நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. இன்று இவ்விரு நூல்களையும் நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் வெளியிட்டுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஓவியர் திரு மருது அவர்கள் பங்கேற்றுக் கொண்டுள்ளார்கள். இந்த நூலானது அனைவருக்கும் பயன்படும் என்று நம்புகின்றோம். நன்றி.
சார், வேற என்னென்ன அ நீங்க எல்லாமே அதுல குடுத்துருக்கீங்க குற்றம் சார்ந்து. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு பக்கம்
ஆ அதாவது சீர்திருத்தவா சிறுமைப்படுத்தவா? இன்றைய காலகட்டத்தில் சமுதாயத்தில் எழுகின்ற பிரச்சனைகள், உதாரணத்துக்கு சிறார் குற்றங்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அவர்களுடைய பிரச்சனைகள், காவல்துறை புலன் விசாரணை எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், இது பற்றி விவரிக்கப்பட்ட கட்டுரைகள் எழுதப்பட்டுள்ளன.
புலன் விசாரணை ஒருத்தர் சொன்னார், குடும்பத்துல கூட ஒரு புலன் விசாரணை இருக்கு. எல்லாத்துலயுமே ஒரு புலன் விசாரணை இருக்கு. இதுல எப்படி சார் இது ஃபேமிலி ரிலேட்டடாங்க இல்ல குற்றம் சார்ந்தது மட்டும் தானா?
சரி, புலன் விசாரணை என்பது காவல்துறைக்கு மட்டும் சொந்தமானதல்ல. காவல்துறை செய்யக்கூடிய புலன் விசாரணையானது சட்டத்துக்கு உட்பட்டு நீதிமன்றனுடைய விசாரணைக்கு உட்பட்டு நடத்தப்படக்கூடியது. உதாரணத்துக்கு நம்ம வீட்டினுடைய அடுத்த வீட்டில் ஒரு திருட்டு போய்விட்டது என்றால் காவல்துறை வந்து விசாரணை மேற்கொள்வார்கள். ஆனால் நாம் என்ன செய்வோம்? அந்த வீட்டில் எப்படி திருட்டு நடந்தது, யார் காரணம், நாளைக்கு நம்ம வீட்டில் திருட்டு நடந்தோமான்னு நம்ம ஒரு சந்தேகப்படுவோம், நாம் ஒரு முன்னெச்சரிக்கை செய்வோம். அப்போ புலன் விசாரணைங்கிற பேரை மாற்றிட்டு என்ன நடந்தது அப்படி வந்து செய்யக்கூடிய ஆய்வு தான் புலன் விசாரணை. அப்போ அவர் ஏற்கனவே நண்பர் சொன்னது போல் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு குடும்பத்தினரும் புலன் விசாரணை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது மாற்றம் இல்லை, அது இதான் இயற்கையானது.
Thank you, thank you.
சரி, உங்களுக்கு இது எந்த அளவுக்கு பயன்படுமோ தெரியல, நீங்கள் பார்த்துக்கலாம்.